திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் இருந்து 14 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடும்பவனம் கோவிலின் வரலாறு தெரியுமா? மகாபாரத கதையில் வரும் இடும்பன் மற்றும் இடும்பை வாழ்ந்த இடம். இடும்பனின் சகோதரி இடும்பைக்காக வியாச முனிவர் இதை இடும்பவனம் என்று பெயர் சூட்டினார் என்பது ஒரு புராண வரலாறு. ஸ்தல அதிபதி சற்குணநாதர், சற்குணேஸ்வரர், மணக்கோலநாதர், கல்யாணேஸ்வரர், இடும்பவனேஸ்வரர். தாயாராக மங்களவல்லி கல்யாணேஸ்வரி. இங்குள்ள தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், அகத்திய தீர்த்தம், யம தீர்த்தம், ஏக தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. வழிபட்டோர் சம்பந்தர், சேக்கிழார், இடும்பன், பிரம்மன், அகத்தியர், யமன், ராமர். சிவனுக்கு சற்குணநாதர் என்று பெயர் வர காரணம் என்ன தெரியுமா? பிரம்மனுக்கு ஏற்பட்ட சாபத்தினால் சத்வ குணம் குறைந்தது. மேலும் பிரம்மா விஷ்ணுவிடம் இருந்து படைக்கும் சக்தியை பெற வேண்டி பூமிக்கு வந்து இத்தலத்தில் நீண்ட காலம் தவம் இருந்தார். நீண்ட கால தவத்திற்கு பின்பு பிரம்மனின் தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த சிவன் பார்வதி, முருகர் மற்றும் விநாயகருடன் தோன்றி பிரம்மனை அருளினார். மேலும் இதனால் மகிழ்ச்சியடைந்த பிரம்மன் பிரம்ம தீர்த்தத்தை உருவாக்கினார். இதுவே கோயிலின் எதிரில் உள்ள தீர்த்தமாகும். மேலும் பிரம்மன் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சிவனை வழிபட்டு சாத்வீக குணங்களை பெற்றார். பிரம்மனுக்கு சாத்வீக குணத்தை அருளியதால் சிவன் சற்குணநாதர் என்று அழைக்கப்படுகிறார். வைகாசி விசாகத்தில் பிரம்ம தீர்த்தத்தில் பிரம்ம உற்சவம் நடக்க பிரம்மரே ஏற்பாடு செய்த ஸ்தலம். பிறவி பிணியுடன் பிறந்த இடும்பன் என்ற அரக்கன் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சற்குணநாதரை வழிபட்டு தனது பிறவி பிணியை நீக்கினான். மேலும் மகாபாரதத்திற்கு பின்பு இடும்பன் தன் பாவங்களை போக்க இத்தலத்தில் நீராடி இறைவனை வழிபட்டு தனது சகல பாவங்களையும் போக்கினான். மேலும் குந்தி தேவி தன் மகன்களான பாண்டவர்களுடன் வனவாசத்தில் இருந்தபோது இடும்பனின் தங்கை இடும்பை பீமன் மீது காதல் கொண்டு தன் பாவங்களை பிரம்ம தீர்த்தத்தில் நீராடினாள். பின் இத்தலத்திலே பீமனுக்கும் இடும்பைக்கும் திருமணம் நடைபெற்றது. இதனால் சிவனை இடும்பானேஸ்வரர் என்றும் அழைக்கின்றோம். அகத்தியருக்கு சிவன் பார்வதி திருமண கோலத்தை காட்டி அருளிய ஸ்தலம். இதனால் இடும்பானேஸ்வரரை மணக்கோலநாதர், கல்யாணேஸ்வரர் என்றும் அழைக்கின்றோம். மேலும் தேவசருமன் என்ற அந்தகனும் அவருடைய மனைவிக்கும் ஏற்பட்ட சாபத்தினை அகத்தியர் தன் கமண்டல நீரை தெளித்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சற்குணநாதரை வழிபட்டு சாப விமோசனம் அளித்தார். திருஞான சம்பந்தர் வேதாரண்யத்தில் இருந்து மதுரை சென்றபோது இத்தலத்திற்கு வந்தார். அச்சமயம் அவரது கண்களுக்கு இத்தலத்தில் உள்ள மணல்கள் எல்லாம் சிவலிங்கமாக தெரிந்ததால் கால்களால் நடக்காமல் தன் கால்களை உயரே தூக்கி கைகளால் நடந்து வந்த ஸ்தல வரலாறு கூறுகிறது. திருக்கடையூரில் மார்க்கண்டேயர் மீது யமன் பாசக்கயிற்றை வீசியதால் யமனுக்கு சாபம் ஏற்பட்டது. இதனால் யமன் இத்தலத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சிவனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்றார். இங்குள்ள தீர்த்தம் யம தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. குணபரன் என்பவர் தன் தந்தையின் அஸ்தியை இத்தலத்திற்கு கொண்டு வந்தபோது அவர் தந்தையின் உருவம் தோன்றி குணபரனை வாழ்த்தி முக்தி பெற்றது. எனவே இந்த தலம் பிதுர்முக்தி அல்லது பித்ருமுக்தி ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. கடல் நுரையினால் ஆன சித்தி புக்தியுடன் கூடிய வெள்ளை விநாயகர் இத்தலத்தில் அருள்பாலிக்கிறார். மேலும் ராவணனை வெல்ல சென்ற ராமர் வழிபட்ட ஸ்தலம். ஒரே கல்லால் ஆன மகாலட்சுமியின் ரூபமான கஜலட்சுமி, தட்சணாமூர்த்தி, சனீஸ்வர பகவான் இத்தலத்தின் சிறப்புகளாகும்.
நம்ம டெல்டா மாவட்டத்தில் இருக்க புகழ்பெற்ற கோயில் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதோட வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த தலைமுறைக்கு சொல்லுவோம். இது மாதிரி வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.